குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய கார்த்திகை மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கன்னி ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கன்னி ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்கு இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிர பகவான், உங்களுடைய இரண்டாம் அதிபதியான சுக்கிரன் பலம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. நல்ல ஒரு ஸ்தானம் சுக்கிரனுக்கு இரண்டாம் இடம் அப்படிங்கிறது. ஸோ ஒரு தன்னுடைய வீட்டிலேயே ஆட்சி பலத்தில் இருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு விசேஷமான ஒரு அமைப்பு தான். ராசிக்கு மூன்றாம் இடத்துல சூரியன், புதன், செவ்வாய். தைரிய வீரிய ஸ்தானத்தில் செவ்வாய் தன்னுடைய வீட்டில் பலமாக இருக்கிறார். உங்களுடைய ராசி அதிபதி புதனுமே அங்கே தான் இருக்கிறார், ஆனால் வக்ரமாக இருக்கு. கூடவே சூரியன், விரையாதிபதியான சூரியனும் ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானம், தொழில் ஸ்தானத்தில் சாரி வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு ஏழாம் இடத்துல சனீஸ்வர பகவான், கண்டக சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு போயிட்டு இருக்கு. சனி வக்ரமாக இருக்கிறாரு. ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ வக்ர நிவர்த்தி அடையிறதுக்கான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரமாக இருக்கிறார். உச்சம் பெற்ற குரு வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேது. ஸோ இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் கன்னி ராசியை பொறுத்த மட்டும். ஸோ அப்போ இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னா, இந்த மாத துவக்கத்திலேயே கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதியே சூரியன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதம் முழுக்க சூரியன் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல தான் இருக்க காத்திருக்கு. அடுத்ததாக புதன் பகவான் உங்களுடைய ராசி அதிபதி மா மாத துவக்கத்தில் வக்ரமாக இருக்கிறாரு. கார்த்திகை மாதம் ஏழாம் தேதி நவம்பர் இருபத்தி மூணு புதன் வக்ரமாக பயிற்சியாகிறார். வக்ர பயிற்சியாகி விருஷகத்திலிருந்து துலா ராசிக்குள்ளே வர்றாரு.
ரெண்டாம் இடத்துக்கு பெயர்ச்சி. தென் வந்து உங்களுக்கு கார்த்திகை பதிமூணு நவம்பர் இருபத்தி ஒன்பது அன்னைக்கு வக்ர நிவர்த்தி ஆகுது. வக்ர நிவர்த்தி ஆகி கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி டிசம்பர் ஆறாம் தேதி புதன் எகைன் துலாத்திலிருந்து விருட்சகத்துக்கு பயிற்சி ஆகிறார் நேர்கதியில். ஸோ உங்களுடைய ராசி அதிபதி கொஞ்சம் ஆக்சிலேஷன் இருக்குது, வக்ரமாக இருக்குது, வக்ர பயிற்சி ஆகுது, வக்ர நிவர்த்தி ஆகுது, மறுபடியும் நேர்கதியில் பயிற்சி ஆகுது. ஸோ நிறைய ஆக்சிலேஷன் இந்த மாதத்தில் இருக்கும். உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கிறதுனால அது உங்களுக்கு கொஞ்சம் இம்பேக்ட் அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. நன்மையா தீமையா அப்படிங்கிறத நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு முக்கியமான நிகழ்வு என்னென்னா, நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சனி வக்ர நிவர்த்தி அடைகிறார். நவம்பர் இருபத்தி எட்டு சனி வக்ர நிவர்த்தி அடையுது. ரொம்ப சூப்பரான ஒரு காலகட்டம். கார்த்திகை மாதம் பன்னிரெண்டாம் தேதி அது நடக்குது. கார்த்திகை பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் ஐந்தாம் தேதி குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்துலேருந்து பத்தாம் இடத்துக்கு வக்ர பயிற்சி ஆகுது. கடகத்திலிருந்து மிதுனத்துக்கு வக்ரமாக பயிற்சி ஆகிறார். ஸோ இது ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்க காத்திருக்கு. ஃபைனலாக இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, செவ்வாய் டிசம்பர் ஏழாம் தேதி டிசம்பர் ஏழாம் தேதி கார்த்திகை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. பொதுவாக கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தில் பொறுத்த மட்டும் செவ்வாய் எங்கே இருந்தாலும் பிரச்சனையை கொடுக்கக்கூடிய கிரகமாகவே மாறும், தொந்தரவுகளை அதிகம் கொடுக்கக்கூடிய கிரகமாகவே மாறும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கிரகம் மூன்றாம் இடத்துல பலம் பெற்ற ஒரு சூழ்நிலையிலிருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது, சுகஸ்தானத்துக்கு. அப்போது நிறைய மாற்றங்கள் அந்த காலகட்டம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். என்ன ஏது அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை பார்த்தோம். இப்போ இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளையும் பார்த்தோம். இதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத அடுத்தடுத்த விஷயங்களாக பார்ப்போம். இப்போ நம்ம ஒவ்வொரு கிரகமாக சொல்லிட்டு வருவோம். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பொருந்தி வரும். அப்படி தசாபுத்தியாக இல்லாத பட்சத்துலையும் நான் நடக்கிற விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். அது பெரிய வாழ்வியல் மாற்றங்களை ஏற்படுத்தாது அப்படிங்கிறத மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதுமானது. முதல்ல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்திலிருந்து ஆரம்பிக்கலாம். சூரியன் இந்த மாத துவக்கத்தில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துலேருந்து மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சூரியன் மூணில் தைரிய வீரிய ஸ்தானத்தில் சூரியன். நல்ல விஷயமா சார் இது? சூரியன் மூணாம் இடத்துல இருக்கலாமா அப்படின்னு கேட்டால் உங்களுடைய விரையாதிபதி மூணுல இருக்காருங்க. விரையாதிபதி மூணுல இருக்கார் அப்படிங்கிறது நம்ம கொஞ்சம் நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயமா இருக்கும். அதே போல் அதீத தைரியம், அதீத துணிச்சல், எது வந்தாலும் பார்த்துக்கலாம், எதுவும் நம்மளால முடியும், முடியாத காரியம் நம்மளுக்கு ஒன்றும் கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலைமை மனசுக்குள்ள வந்துடும். மூணாம் இடம் தைரியஸ்தானத்தில் சூரியன். உங்களுடைய தைரியத்தை, உங்களுடைய தன்னம்பிக்கையை, உங்களுடைய பதறாமல் செய்யக்கூடிய செயல்திறனை மற்றவர்கள் பார்த்து வியக்கும் அளவிற்கு இந்த மாதம் இருக்கும். சரிங்களா? ஆனால் மூணாம் இடத்துக்கு சூரியன் வந்ததையுமே மாமனார் ஆகாதும்போம், கூட பிறந்தவங்க சகோதர சகோதரிகள் ஆகாதும்போம், நம்ம கூட இருந்தால் அவங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமோன்ற விஷயங்களை அவங்க நினைக்க ஆரம்பிப்பாங்க, நம்மளை ஒதுக்குவாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ஒரு விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். நீ வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இந்த பிரச்சனையே ஆச்சு, உன்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு இந்த பிரச்சனையே ஆச்சு, இல்லைன்னா என் பையன் நல்லா இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லி மாமனார் பொண்ணு கிட்ட சொல்கிறது, அது மருமக கிட்ட சொல்கிறது, இல்லை எப்போ உனக்கு பொண்ணை கொடுத்தனோ அப்போ இருந்து என் பொண்ணு கஷ்டப்பட்டு இருக்குது, நீ நல்லா வச்சு பார்த்துப்பேன்னு நம்பி தான் உனக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி போட்டு மாமனார் மருமகங்கிட்ட சண்டைக்கு வர்றது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க காத்திருக்கு. கொஞ்சம் பாலிஷ்டாக அந்த மாதிரியான சூழ்நிலைகள் வரும்போது கொஞ்சம் பாலிஷ்டாக நகர்ந்து வர்றது நல்லது. மூணாவதாக என்ன விஷயம் அப்படின்னா, நல்லா புரிஞ்சுக்குங்க, யாருக்கிட்டையும் கை கட்டி சம்பளம் வாங்கணுங்கிற எண்ணம் இந்த காலகட்டம் மனசுக்குள்ளே தோணவே தோணாது. வேலைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய ஆள்கிட்ட ஆளுகளுக்கு கூட வந்து சரி எந்நேரம் பார்த்தாலும் இவங்க பதினு பணிஞ்சு போய் பணிஞ்சு போய் என்ன பொழப்பு இது, தனியாக ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், ஏதோ ஒன்று பண்ணி இங்கே இங்கே மாதம் ஒரு லட்ச ரூபாய் கிடைக்குன்னா எனக்கு ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் சம்பாரிச்சா போதும், சுயம் சுயமாக பிஸ்னஸ் பண்ணி சந்தோஷமாக இருக்கலாம், மன நிம்மதி தான் முக்கியம் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் மனதிற்குள் வருவதற்குண்டான வாய்ப்புகளை இந்த சூரியன் ஏற்படுத்தி தந்து விடுவார். சுய சம்பாத்தியம் ரொம்ப ரொம்ப முக்கியம், ரொம்ப அவசியம் அதுதான் அப்படிங்கிறத நினைக்க வச்சிருவார். அதே போல் மனதில் அந்த கல் நெஞ்சம் அப்படி இப்படின்னு எல்லாம் நம்மளை தூத்தி பேசிட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்க அவங்க முன்னாடியே நம்மளுடைய கருணை உள்ளம்னா என்னங்கிறத நீங்கள் காட்டுவீங்க இந்த மாதம். கன்னி ராசி எவ்வளவு அன்பா பாசமாக கருணையாக நடந்துக்கும் அப்படிங்கிறத இந்த காலகட்டம் மற்ற நபர்கள் பார்த்துக்கொள்வார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. என்ன கொஞ்சம் முரட்டுத்தனமான குணம், முரட்டுத்தனமான பிடிவாதம், முரட்டுத்தனமான செய்கைகள்லாம் இருக்கும். ஸோ அதை கொஞ்சம் நம்ம டாலரேட் பண்ணிக்கணும், கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. அதே போல் வந்து முன் யோசனை இல்லாமல் அவசரப்பட்டு சில காரியங்களை செய்வது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, ஸோ அதுலேயும் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணணும். மூணாவதாக பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, பிடிவாதத்தை குறைச்சிக்கிட்டோம்னா எல்லா விதத்துலையும் இருக்கக்கூடிய அனைத்து செக்டாரில் இருக்கக்கூடிய நபர்களை நண்பர்களாக மாற்றிக்கலாம். அந்த மாதம் நிறைய நட்பு வட்டாரம் விரிவடைகிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்லுது. நிறைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும், நிறைய கம்யூனிகேஷன் கிடைக்கும், பூரா பெரிய பெரிய மனிதர்களாகவே இருப்பாங்க. போட்டி பந்தயம் அப்படின்ற விஷயம் வந்துட்டுனா கண்டிப்பாக வெற்றி யாருக்கிட்ட இருக்குது அப்படின்னு கேட்டால் கன்னிக்கு தான் உறுதியாக சொல்லுவேன். ஆல்ரெடி ஆறில் ராகு இருக்குது, அதுவே ஜெயிச்சு கொடுத்துரும். இருந்தாலும் மூணாம் இடத்துல சூரியன் இருக்கிறது இன்னும் விசேஷம், இன்னும் விசேஷம்.
அதே போல் வந்து எதிரிகளை யாராக இருந்தாலும் எதிரிகளையும் ஜெயிக்கிறதுக்கு உண்டான வல்லமை உண்டு. அந்த சூரியன் அந்த வேலையும் செய்வார். எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வல்லமை உண்டு. கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி யார் வந்தாலும் யார் வந்தாலும் பேசினாலும் பிடிச்சாலும் மனசார செஞ்சிருவீங்க. உங்களுக்கு இருக்கு இல்லை அப்படிங்கிறத பார்க்க மாட்டீங்க, தூக்கி கொடுத்துருவீங்க. அந்த மாதிரியான ஒரு பக்குவமான ஒரு மனநிலைமை இந்த மாதம் உங்களிடம் இருக்கும். மற்றவர்கள் நம்மளை தெய்வம் அப்படின்னு சொல்லி போற்றும் அளவுக்கு நம்மளுடைய நடவடிக்கைகள் இருக்கும். சரிங்களா? ஜீவகாருண்யம் அதிகமாக பார்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது அப்படிங்கிறத சொல்லிடலாம். அதே நேரத்தில் பன்னெண்டாம் அதிபதியாகி ஒரு சூரியனாகி அவர் வந்து மூன்றாம் பாவத்தில் இருக்கார் அப்படிங்கும்போது, இந்த மாதம் முழுக்க அங்கே தான் இருக்கிறார் அப்படிங்கும்போது பன்னெண்டாம் அதிபதி மூணில் இருக்கலாமான்னா கண்டிப்பாக கண்டிப்பாக நீங்கள் தான் உங்களுடைய மாமனாருக்கோ உங்களுடைய இளைய சகோதரத்துக்கோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். அவங்களால உங்களுக்கு பத்து பைசா பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது அந்த மாதம் கண்டிப்பாக உணர்ந்துடுவீங்க. நம்ம சம்பாரித்து நம்ம அவங்களுக்கு கொடுக்குறோம், அவ்வளோதான். நம்ம நம்மளுக்கு யாருமே நம்மளுக்கு செய்யறதில்ல அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடுது. அப்போ நம்ம தான் இப்போ தான் ஃபீல் பண்ணுவோம், என்ன ஆனாலும் சரி இந்த உடன்பிறப்புனால நம்மளுக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை, எந்த ஆதாயமும் இல்லை. அக்கம் பக்கத்தினருமே நம்மக்கிட்ட பேசி பழகிறது தான் ஓகே தவிர நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை போகுது வருது பிடிக்குன்னா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு இல்லாமல் இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவோம். அதனால வந்து கூட இருக்கிறவங்க, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, வேலை செய்யக்கூடிய இடத்துல நம்மளுக்கு கொலீக்ஸாக இருக்கிறவங்க அவங்களெல்லாம் கொஞ்சம் அவங்க மேலையில கொஞ்சம் வெறுப்பு தட்டிடும். என்ன போய் என்ன பண்ணி எத்தனை என்ன பார்க்குறோம் பண்ணுறோம் முடிக்கிறோம், நமக்கு ஒரு சப்போர்ட் இல்லாமல் இருக்கிறாங்க இவனுங்கெல்லாம் எதுக்கு இவன்கிட்ட எதுக்கு நான் உண்மையாக நேர்மையாக பழகிட்டு what is what அதோட நிப்பாட்டிக்குவோம் அப்படின்ற மாதிரியான மனநிலைமை வந்துடும். நல்லா புரிஞ்சுக்குங்க. சிம்பிளாக சொல்லப்போனால் மற்றவங்க பார்வைக்கு நம்ம ரொம்ப சுயநலவாதி மாதிரி தெரியும். தெரிஞ்சால் தெரிஞ்சிட்டு போகுது, நம்ம உண்டு நம்ம வேலையை உண்டுன்னு இருக்கிறதா நல்லா. ஏன்னா சுக்கிரன் மூணாம் இடத்துக்கு வராரா, சுக்கிரன் மூணாம் இடத்துக்கு வந்தாலும் அதே விஷயம் தான் நடக்கும். ம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான். சகோதர வழி புதுசாக இன்வெஸ்ட்மெண்ட்டு இல்லை பார்ட்னர்ஷிப் போட்டு ஏதாவது பண்ணலாம் பிடிக்கலாம் அப்படின்ற கேள்வி வந்ததுன்னா வேணான்னு சொல்லிடுங்க. புது தொழில், புது மாற்றம், புது சிந்தனை எதுவுமே வந்து அலைச்சலுடன் விரயத்தை மட்டுமே தருமே தவிர நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் தராது. வளர்ச்சிக்கான மாற்றம்னு நினைப்போம், அது விரயத்தையும் அலைச்சலையும் மட்டுமே தரும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகே, அடுத்ததாக புதன் பகவான் உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல முதல் ஏழு நாட்களுக்கு, பின்பு ஒரு பதினாலு நாட்களுக்கு இரண்டாம் இடத்துல வக்ரம் வக்ர நிவர்த்தி அப்படி நேர்கதியில் பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறதெல்லாம் நடக்க காத்திருக்கு. ரொம்ப ஆக்சிலேஷன் இருக்கார் உங்களுடைய ராசி அதிபதி. மூணாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் சேஃபாக இருப்பார். இரண்டாம் இடத்துக்கு வரும்போது அங்கேயும் கொஞ்சம் நல்ல விஷயங்கள் நடக்க காத்திருக்கு. ஏன்னா பத்து கூடிய ரெண்டில் இருக்கிறார், ஒன்பது கூடிய ரெண்டில் சொன்ன சொல் பலிக்கும். பாக்கியஸ்தானத்தின் அதிபதி இரண்டாம் இடத்துல குடும்ப விருத்தியாகும். குடும்பத்தில் யாராவது குழந்தைக்கு குழந்தைகள் இல்லாமல் முயற்சி எடுத்திருக்காங்க, குழந்தைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்குண்டான காரியங்களெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. உங்களுக்கே குழந்தை இல்லைனா கூட குழந்தை பேர் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. மொத்தத்தில் குடும்பம் விருத்தி அடையும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லிடலாம். அதே நேரத்தில் மூன்றாம் இடத்தில் புதன் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து லக்ஷ்மி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை சொல்லுது. ஏன்னா காலபுருஷனுக்கு மூணாம் அதிபதி லக்னத்திற்கு மூணாம் இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான். ஸோ மூணாம் இடத்துல புதன் இருக்குது, வக்ரமாக இருக்குது. சிம்பிளாக என்னென்னா பண உதவி கிடைக்கும். எப்போ கிடைக்கும்? நம்ம வேணும்னு நினைக்கும் போது கிடைக்காது. வேண்டாம் நம்ம எல்லாம் சமாளிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது, சாமி ஒரு பத்து லட்ச ரூபாய் இருக்குது, இன்ட்ரெஸ்ட் ரொம்ப கம்மியாக கூட, விருப்பப்பட்டதை கூட வேணா காசு வச்சுக்கிறியா அப்படின்னு சொல்லி வரும். தேவைப்படும் போது பண உதவிகளோ பண உதவிகளோ நண்பர்களால் ஃபிசிக்கல் ஆதாயங்களோ கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற சொல்லுது. ரொம்ப பொறுமைசாலியாக இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப பொறுமையாக இருப்பீங்க. மூணு கூடியவர் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் அங்கே பலமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமை அப்படிங்கிறது கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறது சொல்லுது. சகோதரத்தினால உங்களுக்கு பத்து பைசா பிரயோஜனம் இல்லை, ஆனால் இல்லைன்னு தெரிஞ்சால் கூட இந்த மாதம் சகோதரத்துக்காக நீங்கள் செலவு செய்வீங்க அப்படிங்கிறத சொல்லுது. தைரியம் மட்டும் பத்தாது இல்லையா, அந்த ஒரு விஷயத்துலையும் நல்ல ஒரு ப்ராக்டிக்கல் நாலேஜ் இருக்கணும். ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு தந்திரம் தெரியணும், அதே போல் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட்னு சொல்லணும் இல்லையா, அது வேணும் இல்லையா, அதை இந்த புதன் தர்றாரு. எப்போ இருந்து தர்றாரு அப்படின்னா டிசம்பர் மாதம் ஆறாம் தேதியிலிருந்து கடைசி பத்து நாட்கள் பயங்கர ஷார்ப்பாக இருப்பீங்க. அந்த காலகட்டம் உங்களுக்கு என்னென்னவெல்லாம் தேவை, எது வேணும் எது வேண்டாம் அப்படிங்கிற டெசிஷனுக்குள்ளே வந்துருங்க. வேணுங்கிற விஷயத்த முழுசாக பிடிச்சி வச்சுடுங்க, வேணாங்கிற விஷயங்கள்லாம் தள்ளி விட்டுருங்க. ஏன்னா இங்கே புதன் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில் மறுபடியும் விஷயத்துக்குள்ளே வர்றாரு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். கடைசி இருபது நாட்கள் ரைட்டா வந்து பத்தாம் அதிபதி மூணில் இருக்கும்போது தொழில் சார்ந்த பல விதமான மாற்றங்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. அந்த தொழில் சார்ந்த மாற்றங்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கான மாற்றங்களா அப்படின்னு கேட்டால் சூரியன் அங்கே இருக்கிற வரைக்கும் உங்களுடைய வளர்ச்சியை தடை செய்வார். வளர்ச்சிக்கான மாற்றங்களை செய்யும்போது விரயத்தை ஏற்படுத்துவார். ஆல்ரெடி என்ன இருக்கோ ஆல்ரெடி என்ன இருக்கோ அதை அப்படியே டெவலப் பண்ணுறதுக்கு ஏதாவது வழி இருந்தான்னு பாருங்கள். ஸோ அதை மட்டும் செய்யுங்க, மற்ற வேலைகள் எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிறது சொல்லுது. சுயதொழில் குலத்தொழில் எல்லாமே இந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். மூணாம் இடத்துல புதன் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கிறார் அப்படிங்கும்போது மாத இறுதியில் பத்திரப்பதிவு இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் செய்யாமல் தவிர்ப்பது நல்லது. முதல் பதினஞ்சு நாட்களுக்கு முதல் இருபது நாட்களுக்குமே கொஞ்சம் சாதகமாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். புதன் அப்படிங்கிறது கொஞ்சம் ஆக்சிலேஷனில் இருக்கிறதுனால முதல் ஏழு நாட்கள் ரொம்ப பிடிவாதம் காட்டுவீங்க நீங்கள். முதல் ஏழு நாட்களா? ஆமாம், முதல் ஏழு நாட்கள் ரொம்ப பிடிவாதம் காட்டுவீங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் படிப்படியாக குறையும். டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி கார்த்திகை இருபதாம் தேதிக்கு மேலே அந்த ஈகோ, டென்ஷன், ப்ரெஷர் எல்லாமே குறைஞ்சு ரிலாக்ஸ்டாக அதுக்குள்ளே ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. அவ்வளோதான். மன ரீதியான ஒரு தனிமையையோ மன ரீதி ரீதியான ஒரு நம்பிக்கையையோ மன ரீதியான ஒரு மன சந்தோஷத்தையோ அடையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உண்டாகிவிடும் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, சுக்கிரன் மூணாம் இடத்துக்கு வந்தாச்சு இல்லையா? சுக்கிரன் மூணு கூடியவர், சாரி ரெண்டு கூடியவர் மூணாம் இடத்துல இருக்கார். மூணாம் இடத்துல இருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்குது. மூணு ஒன்பது தொடர்பு, இரண்டோடு சேர்த்து மூன்று ஒன்பது தொடர்பு அப்படிங்கும்போது தந்தை வழி பொருளாதார உதவிகள் ஆதரவுகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவைப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. மூன்றாம் இடத்தில் சுக்கிரன் இருப்பதால் மற்றவர்கள் பார்வைக்கு உங்களுடைய சுய நலத்தை மட்டுமே பார்க்கிறீர்கள் என்று மற்றவர்கள் உங்களை தூற்றுவார்கள் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை சொல்லுது. ஆக்சுவலாக நம்ம அப்படி இருக்க மாட்டோம். ஆக்சுவலாக நம்ம அப்படி இருக்க மாட்டோம் இல்லையா? மூணாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கணவன் மனைவிக்குள்ள ஒட்டுதல் குறையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுகம், அந்த சொல்றது ஆணுக்கும் பெண்ணுக்கும் உண்டான உறவு இருக்கு இல்லையா, அந்த உறவுல விரிசல் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. நல்லதோ கெட்டதோ எனக்கு ஒரு சம்பவம் வேணும், ஒரு விஷயத்தை நடத்திக்கணும், அது எந்த வழியிலையாவது போய் நான் ரன் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு எண்ணத்தை கொடுத்துருது. தீய வழியிலையாவது போய் எனக்கு வேணுங்கிறத நான் செய்துக்கணும் அப்படிங்கிறத கொடுக்குது. சுகபோகமாக வாழணும், அதுக்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு மட்டமான ஒரு மனநிலைமையை அந்த சுக்கிரன் கொடுத்துவார் கார்த்திகை மாதம் பத்தாம் தேதிக்கு மேலே. ஏன்னா அவர் ஒன்பது கூடியவர் அப்படிங்கிறதுனால நீங்கள் மட்டமான சூழ்நிலையில் மட்டமான விஷயங்களை செய்தால் கூட அது கௌரவமாக தான் போய் சேருமே தவிர உங்களை இழிவாக பேசுவதற்கு வாய்ப்புகள் இல்லை. ஆனால் மனமறிந்து செயல்பட வேண்டும். ஏன்னா மூணாம் இடத்து சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து மனசை கொஞ்சம் தடுமாற வச்சிடும். எது சரி எது தப்பு எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது அப்படிங்கிறத யோசிக்காம எனக்கு இது வேணும் இது நடக்கணும் அதுக்காக நான் என்ன வேணால் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இழுத்துட்டு போயிடும். இப்போ மன தடுமாற்றம் உண்டு, முடிவெடுக்க திணறுவீர்கள் அப்படிங்கிற சொல்லுது. அதே போல் வந்து மூணாம் இடத்துல சுக்கிரன் இரு இருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் யாராவது நம்மளை கொஞ்சம் கடுசாக நறுக்குன்னு பேசிட்டாங்கன்னா ஐயோ இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லி போட்டு மறுபடியும் அவங்ககிட்ட போய் பேச மாட்டோம், பழக மாட்டோம். கொஞ்சம் எதிரிகளை எதிர்ப்புகளை கண்டு கொஞ்சம் பயப்படுவோம். அதுவும் பெண் எதிர்ப்புகள் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல நம்ம நிற்கவே மாட்டோம், எஸ் ஒடியாந்துருவோம் அப்படின்ற மாதிரியான சில விஷயங்களை சொல்லுது. ஓகே சார், ரெண்டாம் அதிபதி மூணில் இருக்கலாமா? சுக்கிரன் வந்து ரெண்டாம் அதிபதியாக இருக்கிறாரு, அவர் வந்து மூணாம் பாவத்துக்கு வரலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம் அப்படின்னா ரெண்டாம் அதிபதி மூணில் இருக்கிறது நல்லதா அப்படின்னா உறுதியாக நல்லது, உறுதியாக நல்லது. ரெண்டாம் அதிபதி மூணில் இருக்கார் அப்படிங்கும்போது என்ன, மற்றவங்க பார்வைக்கு கொஞ்சம் நம்ம சிக்கனவாதியாக தெரியும், சிக்கனவாதியாக தெரியும், பட்ஜெட் பத்மநாபனாக தெரி தெரியும். அதே போல் வந்து பொருளாதார மேம்பாட்டை இது உறுதிப்படுத்தி கொடுக்கும், சுய முயற்சியின் மூலமாக வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இப்படி பல விஷயங்களை சொல்லிகிட்டே போகலாம். ரெண்டாம் அதிபதி மூணில் இருக்கார், பத்து கூடியர் மூணில் இருக்கார் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே உங்களுடைய அடுத்த கட்ட வளர்ச்சிக்கான விஷயமா இருக்கும், பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய விஷயமா இருக்கும். இதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை.
அடுத்தது செவ்வாய். செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ரொம்ப ரொம்ப முக்கியமான கிரகங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டுக்கு அதிபதி, எல்லா விதத்திலும் தீமைகளை தரக்கூடிய கிரகம் செவ்வாய். இது வரைக்கும் மூணாம் பாவத்தில் இருந்தது. முதல் முதல் பத்தொன்பது நாட்களுக்கு முதல் பத்தொன்பது நாட்களுக்கு அந்த குருவினுடைய பார்வையில் அந்த செவ்வாய் இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் எல்லாமே மேனேஜபிளாக இருந்தது. ம் ஒரு பர்ச்சேஸே போகிறோம்னாலும் சீக்கிரமாக நம்மளுக்கு நடக்க வேண்டிய விஷயம் தாமதமாகுது அப்படிங்கிறது இயல்பாக நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு மனத்தாக்கம். ஆனால் இப்போ போனீங்க அப்படின்னா கட கட கடன்னு நடக்கும். நம்ம நம்ம முகத்தில் ஒரு தேஜஸ் நம்மளால் பார்க்க முடியும். ஸோ அப்படி ஒரு அமைப்பு தான் இந்த செவ்வாயினுடைய அமைப்பு. குருவின் பார்வை பெற்ற செவ்வாய், சரிங்களா? இருபத்தி ஒன்று கார்த்திகை மாதம் ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு அந்த செவ்வாய் மூன்றாம் இடத்துலேருந்து நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். நான்காம் இடத்துல செவ்வாய் எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தா ராசிக்கு பத்தாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கிறார். தர்ம கர்ம ஸ்தானங்களை செவ்வாய் பார்வை செய்கிறார். அப்படிங்கும்போது தர்ம கர்மஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குறைகளை நீக்கக்கூடிய வல்லமை செவ்வாய்க்கு உண்டு. அப்போ அங்கங்கெல்லாம் ஏதாவது தப்பு தப்பு பண்ணிட்டு இருக்காங்க, அங்கே வந்து குறைகள் இருக்குது அப்படிங்கும்போது அதை சரி பண்ணுறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. எங்கெங்கெல்லாம் வேலை செய்யக்கூடிய இடத்துல, வீட்டில், அக்கம் பக்கத்தில், நண்பர்கள் மத்தியில், எங்கெல்லாம் நம்ம டெய்லி பழக்க வழக்கம் வச்சுக்கிறோமோ, புழக்கங் புழக்கங்கள் இருக்கோ, அங்கே இருக்கக்கூடிய குறைகளை ஒன்று நம்ம மூலயமா எடுத்து சொல்லும், இல்லை நம்ம நினைப்போம் அந்த வேலையை அங்கே செஞ்சுருப்பாங்க. தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படிங்கிறது அதான் சொல்ல வருது. ஏதாவது தடைகள் இருந்தாலும் சரியாயிடும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒன்பது பத்துக்கு உண்டான பார்வை செவ்வாய்கிட்ட இருந்து கிடைக்குது, சரிங்களா? அதே நேரத்தில் நான்காம் இடத்துக்கு நான்காம் இடத்திலிருந்து ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அப்படிங்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் சேர்ந்து மலை அடிவாரத்திலேயோ இல்லை கடலோரத்தில் இருக்கக்கூடிய கோவில் குளங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தருகிறது. ஒரு மலை மேலே போவாங்க, இல்லைன்னா கடலோரம் போவீங்க, ஒரு ஃபேமஸான ஒரு கோவிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது செவ்வாயினுடைய அமைப்பு. என்னென்னா இங்கே அதீத அவசரம் கூடாது. சிம்பிளாக ஏன்னா செவ்வாய் சூரியன் ரெண்டு பேரும் கிரக சேர்க்கையாகி கன்னி ராசிக்கு மூன்றாம் இடமான விருச்சிகத்தில் வந்து அமர்ந்திருக்கிறாங்க. இங்கே வந்து ஓவர் அவசரம் கூடாது. ஒருத்தர் பெண் பண்ணால் ஒருத்தர் அமுந்து போயிடணும், ஒருத்தர் கோவப்பட்டால் இன்னொருத்தர் அப்படியே பெண்ட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி கொஞ்சம் ஆக்சிலேஷன் இருந்ததுன்னா கண்டிப்பாக சுகமான ஒரு லைஃப் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நான் சுகஸ்தானத்தில் தான் செவ்வாய் வந்து உட்காருது. மூணு எட்டுக்கு அதிபதி நாலில் வந்து உட்காந்தா சுகமே கெட்டு போயிடும், சரிங்களா? இப்போ அனுசரிப்பு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது அப்படிங்கிறத சொல்லுது. தர்ம கர்மாதிபதி அப்படின்னு சொல்லு, தர்மத்தின் அதிபதி சுக்கிரன், கர்மத்தின் அதிபதி புதன். இந்த தர்ம கர்மாதிபதிகள் இணைந்து அந்த பாவத்திற்கு செவ்வாயினுடைய தொடர்பும் வர்றதுனால ஏதாவது இந்த திடீர் அதிர்ஷ்டத்துக்கான முயற்சிகள், அதாவது லாட்ரி எடுக்கிறதோ, ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதோ, இந்த மாதிரி திடீர் அதிர்ஷ்டத்துக்கு உண்டான முயற்சிகள் ஏதாவது ஒரு சிறிய லெவலில் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை சொல்லுது. ஓகே, நிறைய பாசிட்டிவ் இந்த மாதம் இருக்குது. அதே நேரத்தில் கொஞ்சம் கொஞ்சம் நெகட்டிவ்கள் இருக்குது இல்லையா? அந்த நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக உண்டு. டைனிங் அந்த இடத்துல மட்டும், வீட்டில் டைனிங் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல மட்டும் எப்பவுமே சுத்தமாக பார்த்துக்குங்க. முதல்ல சுத்தமாக பார்த்துக்கணும். ரெண்டாவது, அருகில் இருக்கக்கூடிய பால முருகன் வழிபாடு. இல்லைன்னா சிம்பிளாக பழனி பக்கத்துல இருக்குன்னா பழனி ஒரு தடவை வந்துட்டு போயிருங்க. பாலதண்டாயுதபாணி வழிபாடு செய்துட்டு வாங்க. வீட்டில் டைனிங் டேபிளோ இல்லை சாப்பிட்ற இடமோ ரொம்ப ரொம்ப சுத்தமாக பார்த்துங்க, ரொம்ப முக்கியம் அது. ஸோ இதெல்லாம் நான் சொல்கிற மாதிரி வழிபாடுகளும் இந்த ப்ரேயர்ஸும் இருந்துட்டு வரும்போது, நான் சொன்ன சுத்தங்களெல்லாம் க கடைபிடிக்கும் போது இந்த மாதம் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துடும். ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ்டாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். அடுத்தடுத்த மாதங்கள் வரக்கூடிய விஷயங்களை கண்காணித்து என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுங்கிறதுல காங்கிரீட்டாக இருந்து அடுத்தடுத்து லெவலை ரீச் பண்ணுறதுக்குண்டான ஒரு அமைப்புக்குள்ளே போவோம். ஏன்னா புதன் இப்போ மூணாம் பாவத்தில் இருக்கிற, தென் நாலுக்கு வருவார், அப்புறம் ஐந்தாம் இடத்துக்கு போகுது. இந்த இந்த ரெண்டு ரெண்டரை மாதம் புதனுடைய நகர் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும். ஓகே, மேலும் கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.